வட்டியை தெரிந்த இந்த சமுதாயம், வரதட்சணையை தெரிந்த இந்த சமுதாயம், கொலையை பெரும்பாவம் என்று புரிந்து கொண்ட இந்த சமுதாயம், ஷிர்கு என்ற இந்த பாவத்தை மிகப்பெரிய பாவம் என்று புரியாமல் அதுவும் நன்மைதான் என்று நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ்வை மாத்திரம் வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று புரிந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் தான். இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் யாரிடத்தில் கேட்டாலும் கடவுள் யார் என்றால் அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்திடத்தில் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் பெருகி போய் இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய பல்வேறு மார்க்க அறிஞர்கள் அல்லது ஜமாத் தலைவர்கள் அல்லது இன்ன பிற முக்கியஸ்தர்கள் வட்டியை சொல்லிக் கொடுத்த அளவிற்கு ஷிர்கை போதிக்கவில்லை. வேறு வேறு தீமைகளை சொல்லிக் கொடுத்த அளவிற்கு ஷிர்கு என்றால் என்ன என்று போதிக்கல. போதிக்கவில்லை என்பது மாத்திரம் இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது ஷிர்கு இல்லப்பா, நீ அவுலியாட்ட போய் கேளு, அது யாரு ஷிர்குன்னு சொன்னா, நீ நாதாக்கள்கிட்ட போய் கேளு, அது யாரு ஷிர்குன்னு சொன்னா. நன்மையான காரியங்கள் என்பது.